அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east Hamlux jewellers.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்தின் மீதான மக்கள் நம்பிக்கையை பலவீனப்படுத்தப் போவதில்லை என்கின்றார் சுனில் வடகல. மருந்துகளின் விலைகளை ஒழுங்குபடுத்துவதில் சட்ட சிக்கல். அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது புதிய பொறுப்பு என்கின்றார் நலிந்த ஜேதிச. மஹிந்தவை பாதுகாக்க வேண்டியது நாட்டின் பொறுப்பாகும். ஐக்கிய மக்கள் சக்தியை அழிக்க இடமளியோம் என்கின்றார் ரவி. புலிகளின் உக்கிர தாக்குதலால் தான் போர் நிறுத்தம் செய்தோம் என்கின்றார் ரணில். ஆசிரியர்கள் தொழிற்சங்க போராட்டத்தில் குதிக்க நேரிடும் என எச்சரிக்கை. அரசியல்வாதிகள் மாறியுள்ளார்கள், சிஸ்டம் மாறவில்லை என்கின்றார் இளங்குமரன் எம்பி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை பலவீனப்படுத்துவதற்கு ஒரு தரப்பினர் திட்டமிட்ட வகையில் செயற்படுகின்றனர். கிடைக்கப்பெற்ற மக்கள் ஆணையை ஒருபோதும் பலவீனப்படுத்தப் போவதில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வடகல தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் பதவிக்கு வந்து மூன்று மாதங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் மக்கள் எதிர்பார்த்த மாற்றங்களுக்கான அடிப்படை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அரசு செலவினங்களை குறைத்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஜனாதிபதி சிறந்த எடுத்துக்காட்டாக செயற்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டமை தொடர்பில் அரசியல் தரப்பினர் மாறுபட்ட கருத்தை குறிப்பிட்டுக் கொள்கின்றார்கள். தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தினால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு மாத்திரம் பிரத்யேகமாக பாதுகாப்பு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னரே இராணுவ பாதுகாப்பு நீக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இந்த விடயத்தில் எவ்வித அரசியல் பழிவாங்கல்களும் கிடையாது. அரசு செலவுகளை குறைப்பதாக நாட்டு மக்களுக்கு வாக்களித்துள்ளோம். ஆகவே அதற்கமைவாக செயற்படுவோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை பலவீனப்படுத்துவதற்கு ஒரு தரப்பினர் திட்டமிட்ட வகையில் செயற்படுகின்றார்கள். போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். பாரிய எதிர்ப்புகளுக்கு மத்தியில் மக்கள் எமக்கு ஆணை வழங்கியுள்ளார்கள். ஆகவே மக்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையை ஒருபோதும் பலவீனப்படுத்தப் போவதில்லை என்றார். இலங்கையில் மருந்துகளின் விலைகளை ஒழுங்குபடுத்துவதற்கான முயற்சிகளுக்கு இடையூறாக இருக்கும் சட்ட சவால்களை தீர்ப்பதற்காக சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெறுவதற்கு தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை நடவடிக்கை முன்னெடுத்துள்ளது. மருந்து இறக்குமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் விடயத்தில் நிர்ணய விலைகள் விடயங்களில் சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு உரிய ஏற்பாடுகள் போதாமையின் காரணமாகவே தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை இந்த முயற்சியில் இறங்கியுள்ளது. எவ்வாறாயினும் புதிய சட்டம் ஒன்றை இயற்றுவதா இல்லை தற்போதுள்ள ஏற்பாடுகளை திருத்தி அமைத்து முன்னெடுப்பதா என்பது தொடர்பில் இன்னமும் உறுதியான தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் புதிய அரசாங்கத்தை கட்டியெழுப்புவதற்கான அடித்தளத்தை இடும் பொறுப்பு புதிய அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அந்த பொறுப்பை நேர்மையாகவும் மிக துல்லியமாகவும் பொறுப்புடனும் நிறைவேற்ற புதிய அமைச்சரவை தனது அதிகபட்ச ஆற்றலுடன் முழு நேர கடமையில் ஈடுபட்டு வருவதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். மதிப்புக்குரிய இலங்கை அரசின் அடித்தளத்தை திட்டமிடும் பணி மற்றும் தொலைநோக்கு பார்வையை வழிநடத்தக்கூடிய அறிவுசார் வளங்களை உருவாக்கி அரசியல்வாதிகளுக்கு சரியான வழிகாட்டலை வழங்கும் நிறுவனமாக இலங்கை அறக்கட்டளை நிறுவனம் மாற்றப்பட வேண்டும். சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் கீழ் இயங்கும் இலங்கை அறக்கட்டளை நிறுவனம் தற்போது முன்னணி வகுப்பைச் சேர்ந்தவர்களுக்கு முதியோர் கல்வி மற்றும் பயிற்சி மையமாக இயங்கி வருகிறது. அறக்கட்டளை நிறுவனத்தில் ஆராய்ச்சி மற்றும் அறிவுசார் விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். இங்கு பணிபுரியும் அனைவரும் அரசாங்கத்தின் திசையை தீர்மானிக்கும் மிக முக்கிய பிரஜையாகவும் அதிகாரிகளாகவும் இருப்பது அவசியம். அரசாங்கத்தின் எதிர்கால நோக்கத்தை இனங்கண்டு அவர்கள் செயற்பட வேண்டும். அதற்கு தேவையான சகல வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுப்பதில் அரசாங்கம் தொடர்ந்தும் அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறது என்றார். வடக்கு கிழக்கில் உள்ள சில இராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி நடக்கலாம். எனவே பாதுகாப்பு தரப்புகள் விழிப்பாகவே இருக்க வேண்டும் என அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் தான் நந்திக்கடல் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இதனால் சர்வதேச ரீதியில் அவர் எதிர்கொண்ட அழுத்தங்கள் ஏராளம். போர் இவ்வாறு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டாலும் எமது நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த சூழ்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் கூட இதன் ஓர் அங்கம்தான். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டதால் மஹிந்தவிற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என எவராலும் கூற முடியாது. எனவே மஹிந்தவை பாதுகாக்க வேண்டியது நாட்டின் கடப்பாடாகும். எழுபத்தாறு ஆண்டுகால சாபத்திற்கு முடிவு கட்டத்தான் அனுரவை ஜனாதிபதியாக்கினார்கள். எனவே அவரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். ஜனாதிபதி மாளிகை பகுதியில் உள்ள வீதிகளில் இருந்த பாதுகாப்பு நீக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? யாழ்ப்பாணம், வவுனியா மற்றும் மட்டக்களப்பு பகுதியில் இருந்த இராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை சிலர் தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி செய்கின்றனரா என்பது பற்றி பாதுகாப்பு தரப்பினர் விழிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் புலிகள் காடு மாறினாலும் அதன் உடலில் உள்ள புள்ளிகள் மாறாது என்பார்கள். ஜனாதிபதி செயலக வீதிகளை திறக்க முடியும் என்றால் திவுலபத்தான வீதியை ஏன் திறக்க முடியாது என்றார் தேரர். ஐக்கிய தேசிய கட்சியை ஒரு சிலர் பணைய கைதியாக பயன்படுத்த முற்படுகின்றனர். எனினும் கட்சியை அழிப்பதற்கு இடமளிக்க முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு அடுத்தபடியாக ஐக்கிய தேசிய கட்சியில் உள்ள சிரேஷ்ட உறுப்பினர் நான் தான். எனவே ஒரு சிலரின் தனிப்பட்ட தேவைக்காக கட்சியை அழிக்க இடமளிக்க முடியாது. மக்களின் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியை பாதுகாக்க வேண்டும். கட்சியை விட்டு சென்றவர்களும் மீள வர வேண்டும். ஒரு சிலருக்காக எமது கட்சியை பணிய கைதியாக பயன்படுத்த இடமளிக்க முடியாது. இந்த நாட்டில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்திய கட்சியே ஐக்கிய தேசிய கட்சியாகும். அக்கட்சியை பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்றார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அன்றைய பொருளாதார மையங்கள் மீதான தாக்குதல்களால் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாக விடுதலை புலிகள் அமைப்புடன் போர் நிறுத்த உடன்படிக்கையை மேற்கொள்ள நேர்ந்ததாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் அதல் பிஹாரி வாஜ்பாய்க்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஏழாவது அதல் பிஹாரி வாஜ்பாய் விரிவுரையில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது தமக்கும் கடுமையான அரசியல் நெருக்கடிக்கு முகம் கொடுக்க நேரிட்டதாக தலைமை உரையை நிகழ்த்திய ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு டிசம்பரில் நான் இரண்டாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது இலங்கை கடுமையான அரசியல் நெருக்கடியை எதிர்கொண்டது. இலங்கை இராணுவம் பின்வாங்க வேண்டியிருந்தது. புலிகளின் தாக்குதலால் பல இடங்களில் அதிகாரம் இழந்தது. துறைமுகங்கள் மீதான தாக்குதல்களால் மற்றும் விமான நிலையங்கள், சரக்கு மற்றும் விமானங்கள் இலங்கைக்கு வருதல் ஆகியவை பொருளாதாரத்தை முடக்குவதன் மூலம் விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்தம் செய்ய எங்களுக்கு விருப்பம் இருந்தது. பிரதமரான பிறகு நான் உடனடியாக புதுடில்லிக்கு புறப்பட்டேன் என்றார். ஆசிரியர்கள் தொழிற்சங்க போராட்டத்தில் குதிக்க நேரிடும் என ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ள சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அவ்வாறு சம்பளம் அதிகரிக்கப்படாவிட்டால் தொழிற்சங்க போராட்டத்தில் குதிக்க நேரிடும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் இந்த சம்பள அதிகரிப்பு எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஸ்டாலின் கோரியுள்ளார். இதேவேளை கடந்த ஆண்டில் அரசு ஊழியர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட பத்தாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பில் ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே கிடைக்கப்பெற்றது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த நிலுவைத் தொகையான பதினைந்தாயிரம் ரூபாயையும் எதிர்வரும் ஜனவரியில் வழங்கப்பட வேண்டும் என ஜோசப் ஸ்டாலின் கோரியுள்ளார். செயலிழந்து கொண்டு செல்லும் கூட்டுறவுத்துறையை கட்டியெழுப்ப வேண்டிய பொறுப்பு எமது அரசாங்கத்திற்கு உள்ளது என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். சங்கானை பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். விலை நிர்ணயம் எல்லை மீறி தனியார் கைகளில் செல்கின்றது. இதுவரை இருந்த அரசியல்வாதிகள் அதனை தனியார் என்று கூறினார்கள். ஆனால் நாங்கள் அதனை வியாபார மாஃபியா என்று தான் கூற வேண்டும். அதனால் தான் இந்த கூட்டுறவு சங்கங்கள் செயலிழந்துள்ளன. கூட்டுறவு சங்கங்கள் பலமாக இருந்தால் விலை நிர்ணயம் என்பது கூட்டுறவு சங்கத்தால் தான் தீர்மானிக்கப்படும் என்று திடமான நம்பிக்கை எமது அரசாங்கத்திற்கு உண்டு. விலைகள் அதிகரிக்கும் போதும் பொருட்களுக்கு தட்டுப்பாடு காணப்படும் போதும் கூட்டுறவு சங்கங்கள் பலமாக இருந்தால் அனைத்து சேவைகளும் சிறப்பாக அமையும். சங்கானையில் உள்ள முப்பத்தைந்து கிளைகளில் இன்று எட்டு தான் இயங்குகின்றன. ஏனெனில் மக்கள் அருகில் உள்ள கடைகளில் பொருட்களை கொள்வனவு செய்கின்றார்கள். வியாபாரம் என்பது அரசியல் மாஃபியாக்களிடம் சிக்கி வியாபாரம் அரசியல் பின்னூடலில் நடைபெறுகிறது. அரசியல்வாதிகள் மாறியுள்ளார்கள், ஆனால் அந்த சிஸ்டம் மாறவில்லை. இதுதான் நியதி. ஆனால் அரசியல்வாதிகளுக்கும் மாஃபியாக்களுக்கும் இடையே உள்ள தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. இனிமேல் எங்களது பெயரை பாவித்தோ செல்வாக்கை பயன்படுத்த முடியாது. ஏனெனில் நாங்கள் கட்டமைப்புக்கு ஊடாக இயங்க ஆசைப்படுகின்றோம் என்றார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.